ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய செவ்வாய்க்கு சூப்பரான ஸ்டார் பூ கோலம் போட்டிருக்கேன் பாருங்க. பார்த்துக்கிட்டே நேற்று திங்கக்கிழமைக்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர்டா அம்மு குட்டிமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் நாளை எங்கள் தெருவை அலங்கரிக்க போவது இந்த கோலம் தான் நம்மோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Chitra sister. கோலம் எப்படி வந்துச்சு? சூப்பராக இருந்திருக்கும் கண்டிப்பாக, கலர்ஃபுல்லாக. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமை சிஸ்டர் கோலம் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்தது கலையரசின்ற ஐடியிலேருந்து நம்ம கனகா சிஸ்டர் தான் ஹாய் அக்கா, கோலம் ரொம்ப அருமை, சூப்பர் சூப்பர்னு சொல்லி நாலு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister. உங்கள் பொண்ணு கலையரசி எப்படி இருக்காங்க? அடுத்ததா தேவிஸ்ரீ தேவிஸ்ரீ ஐடியிலேருந்து சூப்பர் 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 கோலம்னு சொல்லி டூ லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devisri sister. அடுத்ததா ஜெயசித்ரா ஆறுமுகம் அப்படின்ற ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. இன்னொரு தடவையும் நம்ம சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர் டாம குட்டிமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக நம்ம சுஜி சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கோலம் அருமைன்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Suji sister உங்களோட ஹார்ட்டுக்கு. அடுத்ததாக நம்ம ரஷ்யா சோமா இதுலேருந்து ரஷ்யா சிஸ்டர் தான் வானில் தோன்றும் நட்சத்திரம் வாசலில் ஜொலித்தது போல அருமை அம்முமான்னு சொல்லி ஒரு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Rashiya sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. உங்கள் சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக தங்கராஜா ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக நாகமணி ரமேஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக பேட்டப்பராக் ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் அருமைன்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஸ்டார் கொடுத்துருக்காங்க. Thank you thank you so மச்ங்க. அடுத்ததாக லதா சுரேஷ் ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha sister. அடுத்ததாக நம்ம குமாரி சிஸ்டர் தான் வெரி நைஸ் சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kumari sister. அடுத்ததாக பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து தான் கோலம் சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க பாப்பா பாண்டியன் ஐடிக்கு. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக கனி மோஹித் அப்படின்றதுலேருந்து ஹாய் அக்கா நைஸ்ன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்து தம்ஸ் அப்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kani sister. அடுத்ததாக ஏசுமணி சிஸ்டர் தான் சூப்பர் அருமையான கோலம்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து பட்டர்ஃப்ளை கொடுத்துருக்காங்க.
ஏசுமணி சிஸ்டர், அர்ஜுனும் நவீஷும் எப்படி இருக்காங்க? ரெண்டு பேருக்கும் ஒரு ஹாய். இப்படியே அம்மாவுக்கு கீபேட் ஆன் பண்ணி கொடுத்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், சரியா குட்டீஸ்? அதுக்கப்புறம் அடுத்த கமெண்ட் படிக்கலாம். ஜாக் அண்ட் ரைடுலேருந்து நம்ம விஜய் சிஸ்டர் தான். குட் மார்னிங் சிஸ்டர், இன்னைக்கு நான் உங்கள் கோலம் தான் போட்டேன், கோலம் சூப்பர் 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 சிஸ்டர்னு சொல்லி ஒரு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijay sister. சனிக்கிழமை கோலம் கமெண்ட் முடிஞ்சிருச்சு. அப்புறம் காலையில் கடகடன்னு போட மூன்று குட்டி தாமரை கோலங்கள் போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து வந்த கமெண்ட்ஸ் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. நேத்தி ஒரு வீடியோவில் பாதி படிச்சிருந்தேன். இப்போ நேற்று நைட்டுக்கு மேலே வந்த கமெண்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் இருக்குது, படிக்கிறேன். தமிழரசி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஒரு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Tamilarasi sister. அடுத்தது ராசு அர்ஜுனன் அப்படின்ற ஐடியிலேருந்து ஒரு லைன் ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. Very good morning Gayathri sister. அடுத்ததாக தங்கராஜான் ரைட்லேருந்து சூப்பர்னு சொல்லி ஒன்றரை லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Thangaraja ஐடிக்கு. அடுத்ததாக பேட்டை பராக்குன்ற ஐடியிலேருந்து தாமரை வாசல் குளம் போல் பேரழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றிங்க. அடுத்ததாக நம்ம நாகமணி ரமேஷ் ஐடியிலேருந்து ஒரு சிங்கிள் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க உங்களோட ஹார்ட்டுக்கு. அடுத்தது நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அப்புறம் இப்போ காலையில் ஷார்ட்ஸ் விட்டுருந்தேன், அதுக்கு வந்து நம்ம சித்ரா சிஸ்டரும் அமுதா சிஸ்டரும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே என்னோட எல்லா வீடியோவுக்கும் கமெண்ட் பண்ணுறது இந்த ரெண்டு சிஸ்டரோட கமெண்ட்ஸும் நான் மிஸ் பண்ணாமல் படிச்சிருவேன். ஃபஸ்ட்டு அமுதா சிஸ்டர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அப்புறம் சித்ரா சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அருமைன்னு சொல்லி ரெண்டு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டையும் கொடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டருக்கும் thank you thank you thank you so much sisters.